இறந்து போன ஜானகி அம்மாவுடைய மகனுடைய இறப்புக்கு முக்கியமான காரணமே இதுதாங்க. அந்த பையன் இறக்கத்துக்கு முன்னாடி அன்னைக்கு நைட்டு இதுதான் சொல்லிட்டு இருந்தாப்புல, இதுதான் ஒரு பண்ணாப்புல, இதுதான் அவருடைய இறப்புக்கு காரணம் அப்படின்னு அந்த வீட்டு வேலைக்கார அம்மா ரொம்பவுமே உருகி உருகி பேசியிருக்காங்க. ஸோ முரளிகிருஷ்ணா ரொம்ப நல்லவர் தாங்க. ஆனால் அவர்கிட்ட இந்த கெட்ட பழக்கமே குடி பழக்கத்துக்கு அடிமையானவர். ஜானகி அம்மா பற்றி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜானகி அம்மா யாருமே கொஞ்சம் அதட்டி கூட பேச மாட்டாங்க. அவங்க அப்பையிலேருந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான டைப் தாங்க. நான் இந்த வீட்டில் ஒரு 20 வருஷமாக வேலைக்காரியாக வேலை பார்க்குறேன். ஆனால் இந்த வீட்டில் நான் வேலைக்காரின்னு எனக்கு தோணவே தோணாது. டெய்லியும் காலைல வேலைக்கு வருவேன், வேலை செய்வேன், நைட்டு வீட்டுக்கு போவேன். சில நேரம் இங்கேயே படுத்துப்பேன். ஏன்னா ஜானகி அம்மா முரளிகிருஷ்ணா இல்லைன்னா நீ இங்கேயே இருடின்னு சொல்லுவாங்க. நானும் இங்கேயே இருந்துருவேன். டெய்லியும் வந்த உடனே இந்த வீட்டில் எல்லாரையும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த வீட்டில் வேலை செய்கிற எல்லாரையும் முதல்ல சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது வீட்டு வேலையை செய்ய சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் அந்த வேலை செய் இந்த வேலை செய்யுங்களே யாருமே சொன்னதில்லை. நாங்கள் வேலைக்கு வந்த புதுசில் இதை செய்யுன்னு சொன்னாங்க. டெய்லி நாங்கள் வருவோம், ரொட்டீனாக செய்து செய்வோம், நாங்கள் அப்படியே போவோம், அவ்வளோதான். மற்றபடி எந்த வேலை செஞ்சீங்க, இன்றைக்கி என்ன வேலை பார்த்தீங்க, இன்றைக்கி என்ன வேலை இருக்குன்னு கூட யாரும் எங்களை கேட்டதில்லை. அதே மாதிரி மாதம்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தீபாவளி போனஸ்னால் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடியே பணம் வேணும்னா வாங்கிக்க சொல்லுவாங்க. எங்களுக்குன்னு எந்த ஒரு கட்டாயமும் இங்கே கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டு வேலை செய்கிற மாதிரி தான் செய்வோம். டெய்லி வீட்டுக்கு போகும்போது எங்கள் வீட்டு சாப்பாடு எடுத்து போயிடுவோம். அதனால எங்கள் வீட்டில் மளிகை ஜாமான் நாங்கள் அதிகம் வாங்க மாட்டோம். இப்படி தான் ஜானகி அம்மா எங்களை வச்சுருந்தாங்க. எங்களை எப்படி வச்சுருக்காங்கன்னா அவங்களுடைய பையனை எப்படி வச்சுருந்துருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதுதாங்க அவருடைய இறப்புக்கும் காரணம். ஜானகி அம்மா அவருடைய மகன், ஒரே மகன் முரளிகிருஷ்ணாவை ரொம்ப செல்லச்செல்லமாக வளர்த்தாங்க. அவரை எதையுமே கேட்டதில்லை. வேலைக்காரங்க எங்களையே ஒரு அதட்டி பேச மாட்டாங்கன்னா சொந்த பையனை எப்படி பேசியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவருடைய வயசுக்கு மீறி அவரை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அந்த செல்லம் தான் அவருடைய கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணமே. அதுதான் அவருடைய இறப்புக்கும் காரணமே. அவருடைய நோக்கத்துக்கு அவரை அப்படியே வளர விட்டுட்டாங்க. அவரை எதையுமே கண்டிக்கிறதே இல்லை. அவர் எது பண்ணாலும் ஓகே, எது கேட்டாலும் சரி அப்படின்னு ஜானகி அம்மா தன் மகனை ரொம்ப செல்லம் கொடுத்து கொடுத்து வளர்த்து வளர்த்து அவரு சூதாட்டத்துக்கெல்லாம் அடிமையாயிட்டாரு. சூதாட்டத்துல நிறைய இழந்திருக்காரு. ஆனா ஜானகி அம்மா அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாரு. அப்போ ஜானகி அம்மா நிறைய முறை அவரை தடுத்து நிப்பாட்ட ட்ரை பண்ணாங்க. அவரை சரி பண்ண ட்ரை பண்ணாங்க தவிர அவரை அதட்டியோ திட்டியோ மிரட்டியோ கண்டிக்கவோ முடியல அவங்களால. ஏன்னா ஒரே பையன், ஏதாவது தப்பா போயிடுமோ அப்படின்னு பயந்து பயந்து தனது மகனை என்ன பண்றது தெரியாம அவங்க பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க. எத்தனையோ நாள் நைட்ல அவருக்கு உடம்பு முடியாம போய் அவரை தூங்க வச்சுட்டு இவங்க தூங்காம நள்ளிரவுல உட்காந்து அழுதுருக்காங்க. என்கிட்ட சொல்லிட்டு பலமுறை அழுதுருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஜானகி அம்மா எவ்வளோ பெரிய ஒரு பாடகி, எவ்வளோ ஒரு மென்மையான குரலுக்கு சொந்தக்காரங்க. எத்தனையோ பாடல்கள் மூலயமா எத்தனை பேருடைய மன வலியை போக்கியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு பாடகி இவ்வளோ சொத்து பத்து இருந்து, இவ்வளோ பண புகழ் இருந்து, மனசுல நிம்மதி இல்லாம நள்ளிரவுல சாப்பிடாம கூட உட்காந்து எப்படி அழுதுட்டு இருக்காங்கன்னு எத்தனையோ முறை என் வீட்டில் சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு பாடகிக்கு இப்படியாப்பட்ட ஒரு மகனா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டங்க. அதனால இந்த மகன் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கலாம். நல்லா இருந்தா ஜானகி அம்மா இன்னைக்கு உடஞ்சி போயிருக்க மாட்டாங்க. இந்த 2 நாளா தன் மகன் இறந்து போயிட்டான் அப்படின்னும், அதோட இறப்புக்கு ஒருவேளை நான் தான் காரணமோ அப்படின்னு நள்ளிரவுல அவங்க அதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுகிறத பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குங்க. இந்த மாதிரி நிலைமை கண்டிப்பாக யாருக்குமே வரக்கூடாது. எல்லாருமே தான் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறோம் அப்படின்னு தான் எல்லாரும் அவங்களுடைய ஆசையை கூட மறந்துட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனால் அப்படி ஆசைப்பட்டு வளர்க்குற பிள்ளைங்க நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இல்லாமல் ரொம்ப மோசமாக போகும்போது வரக்கூடிய ஒரு வலி இருக்கும் பார்த்தீங்களா? கண்டிப்பாக அது நரக வேதனைங்க. அந்த வேதனை எனக்கு வந்ததில்லை. ஆனால் நான் அதை கண் கூட பார்த்துருக்கேன். ஜானகி அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போல்லாம் கஷ்டப்பட்டு ஆசையாக வளர்த்து லாஸ்ட்டில் அந்த பையன் இப்படி இறந்து போவான், அதுவும் தான் கண்ணு முன்னாடியே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மோசங்க. இந்த பையன் இறக்கறதுக்கு முதல் நாள் நைட்டு கூட சொன்னாங்க, நீ கொஞ்சம் ஒழுங்காரா, உடம்ப பார்த்துக்கோ, குடிக்காத அப்படின்னு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் எதையுமே ஃபாலோ பண்ணாமல் பண்ணுற எல்லாத்தையும் பண்ணார். அவருடைய தவறான பழக்க வழக்கங்கள், அம்மா பேச்சை கேட்காத எந்த பிள்ளையும் கண்டிப்பாக வாழ்க்கையில் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு முன்னுதாரணம் முரளிகிருஷ்ணா அப்படின்னு அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் ரொம்ப ரொம்ப மனசு உருகி அவங்களுக்கு நடந்த அநியாயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ முரளிகிருஷ்ணா ஒரு நல்ல பையனாக இருந்தால் கண்டிப்பாக ஜானகி அம்மாவுக்கு இன்னும் சில வருடங்கள் நல்லா இருந்திருக்கலாம். அவங்க பேச்சை கேட்காம அவர் பண்ண சில மோசமான விஷயங்கள் தான் அவர் உயிரை பறிச்சிருக்கு. இது அவருடைய மட்டும் போகாமல் இன்னைக்கு அவங்க அம்மாவையும் ஒட்டுமொத்தமாக மனசோட வச்சிருக்கு. ஜானகி அம்மா உடல்நிலையும் இதனால ரொம்பவுமே மோசமடைஞ்சிருக்கான்.